ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். திக்கற்று திகைத்து நிற்பது போல் பிறைசூடனும் குழுவும் திகைத்து நின்றாலும் சிந்துவை எப்படியாவது காப்பாற்றியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அனைவரின் மனதிலும் தீயாய் எரிந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் படபடவென்ற சிறகடி சத்தமும் அதன் பின்னால் ஒரு அழகான பெரிய பறவையும் பறந்து வருவதை அனைவரும் கண்டனர். சிந்து உயிரோடு தான் இருக்கா. நாம கோட்டையூர் போய் சேர்ற வரைக்கும் அவளுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. அவளை நம்மால காப்பாத்த முடியும். இந்த வருஷத்தோட கோட்டையூருக்கு விமோச்சனம் கிடைக்க போகுது. தீமையை வெற்றி கொள்ள தைரியமா புறப்படுங்க. சத்தமாகவும் மிகவும் தெளிவாகவும் கூறிய அந்த பறவை பிறைசூடனின் தோளில் வந்து அமர்ந்தது. நீ யாரு? பிறைசூடன் கேட்டான். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போதைக்கு என்ன உங்க வழிகாட்டின்னு சொல்லிக்கலாம். அந்த பறவை மிகவும் அழகாக பேச தங்கள் வீட்டிற்கு வந்து வேவு பார்த்த பறவைகளின் நினைவு சயூரிக்கு வந்துவிட்டது. சயூரி சத்தமில்லாமல் தன் பின்னால் இருக்கும் வாளை உருவ, வாளை உருவி என்னுடைய தலையை சீவ போறியா? அது முட்டாள்தனம் சயூரி. வாளை உள்ளவை, நான் உங்களுக்கு உதவதான் வந்திருக்கேன். நான் உங்க வழிகாட்டி, அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். வழிகாட்டி தான், ஆனா எந்த வழியை எங்களுக்கு காட்ட போற? மரணத்தோட வாசலையா? இல்ல சயூரி, உங்க சந்தேகங்களை என்னால இப்போ நிவர்த்தி பண்ண முடியாது, நேரம் இல்ல. ஆனா போக போக உங்களுக்கான பதில் கிடைச்சிட்டே இருக்கும். ஒற்றுமை தான் பலம். எல்லாரும் ஒன்னா முன்னேறலாம். என்ன நம்பலாம், புறப்படுங்க. அந்த பறவை சத்தமாக கூற, சந்தேகம் வேண்டாம், இந்த பறவையை நம்பலாம். யாரோ செவியில் கூறுவது போல் பிறைசூடன் சயூரி இருவருக்கும் தோன்றியது. அது தங்கள் பாதுகாவலர்கள் தானோ? சரி, இப்போதைக்கு உன்னை நாங்க நம்புறோம். நம்ம எல்லாரும் கிளம்பலாம். பிறைசூடன் கூற சயூரியின் அம்மா பிறைசூடனின் அப்பா காரில் ஏறிக்கொண்டார். ஆனால் நாய்கள் சயூரி பிறைசூடனை விட்டு நீங்காமல்
அவர்களோடு நின்று கொண்டன.
அம்மா, நீங்க இந்த கார்ல வந்து ஏறுங்க. சயூரி, நீயும் அண்ணனும் அப்பா கார்ல வாங்க. நாய்களும் உங்க கூட இருக்கட்டும். அவங்க உங்க கூட இருக்கதான் விரும்புறாங்க போல இருக்கு. மகிழன் கூற சயூரியின் அம்மா இறங்கிக் கொண்டார். சயூரி காரில் ஏற
பிறைசூடன் தயங்கியபடி நிற்க ஒரு நாய் சயூரியோடு காரில் ஏறிக்கொண்டது.
இரு நாய்கள் பிறைசூடனுடனே நின்றுவிட தன் காரில் ஏறுவானா மாட்டானா என்ற ஏக்கத்தோடு அப்பா பிறைசூடனை பார்த்தார். என்ன மன்னிக்க கூடாதா என்று அவர் கெஞ்சுவது போல் பிறைசூடனுக்கு தோன்றியது. ஒற்றுமையே பலம், அதை யாரும் மறக்க வேண்டாம். ஆபத்து தேடி போற நேரம் மனசுல கோபமும் பகையும் இருக்கக்கூடாது. அந்த கோபமும் பகையும் தான் மனுஷனுடைய முதல் எதிரி. அதை யாரும் மறக்க வேண்டாம். அந்த பறவை சத்தமாக கூற பிறைசூடன் அப்பாவின் அருகில் வந்தான்.
உங்க நியாயம் எனக்கு புரியாம இல்லப்பா, ஆனாலும் ஏதோ ஒரு கோபம். ஆனா இந்த பறவை சொல்ற மாதிரி கோபத்துக்கும் பகைக்கும் இப்ப இங்க இடம் இல்ல. கண் முன்னாடி இருக்கும்போது நமக்கு அவங்களுடைய அருமை தெரியறதில்ல. கண்ணுல இருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள நினைச்சு அழறதில்ல எந்த பிரயோஜனமும் இல்ல. அப்பாவின் இதழ்களில் ஒரு புன்னகை மலர்ந்தது. கரத்தை நீட்டியவர் ஃப்ரெண்ட்ஸ் என்றார். புன்னகையோடு அவரது கரத்தை பற்றியவன் எஸ் என்றான். அந்த நேரம் ஏதோ ஒரு சக்தி பிறைசூடனின் உடலிலிருந்து அப்பா உடலிலும், அப்பா உடலிலிருந்து பிறைசூடன் உடலிலும் பாய்ந்தது. ஒவ்வொரு நன்மை நடக்கும் போதும் நம்ம பலம் அதிகமாகும், சத்தமாக அந்த பறவை கூறியது. புன்னகையோடு சயூரியின் அருகில் அவன் ஏறி அமர அவன் தோளில் அமர்ந்திருந்த அந்த பறவை சிறகடித்து அவர்களின் முன்னால் பறக்க ஆரம்பித்தது. அதை பின்தொடர்ந்து இரு கார்களும் பாய்ந்தன. 3 மணி நேர பயணத்திற்கு பிறகு அந்த மலைப்பாதை வந்து சேர்ந்தது. மலைப்பாதை வழியாக ஒரு அரை மணி நேர பயணம். அதன் பிறகு திடீரென்று சாலையை தவிர்த்துவிட்டு அந்த பறவை காட்டிற்குள் பறக்க ஆரம்பித்தது. காரை ஓட்டி வந்த மகிழனும் அப்பாவும் திகைத்து நிற்க, வாங்க, இதுதான் சரியான பாதை என்று அந்த பறவை சத்தமாக கூறியது. மகிழா, பயப்படாத, நம்பி அந்த பறவை பின்னாடி வந்துட்டோம். இப்ப நம்பிக்கை இல்லாம நிக்கிறது தப்பு. அந்த பறவையை பின்தொடர்ந்து போ, பிறைசூடன் கூற, சரினா என்றவன் முதலில் அந்த பறவையின் பின்னால் காரை காட்டிற்குள் திருப்பினான். அப்பாவின் காரும் அவனை பின்தொடர்ந்தது. ஆனால் சாலையை விட மிகவும் அழகாக இந்த காட்டு பாதையில் காரை செலுத்த முடிவதைக் கண்டு மகிழனும் அப்பாவும் வியந்தபடியே அந்த பறவையை பின்தொடர்ந்தனர். அப்பாவுக்கு உதவியாக சிறிது நேரம் பிறைசூடன் காரை ஓட்டும் போது மகிழனுக்கு உதவியாக புகழேந்தியும் சிறிது நேரம் காரை இடையில் ஓட்டி வந்திருந்தான். ஒரு 10-15 நிமிட பயணத்திற்கு பிறகு அந்த அழகான கிராமத்தை இரு கார்களும் அடைந்தன. பறவையும் அங்கிருந்த ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தது. அடுத்த நொடி அது அப்படியே கீழே சரிந்து விட்டது. அந்த நொடி அந்த கிராமத்து குடிசைகளில் இருந்து ஒவ்வொருவராக வெளியே வர ஆரம்பித்தனர். இறுதியாக தான் அந்த பெரிய குடிசையிலிருந்து ஒருவர் வெளிப்பட்டார். அது பிறைசூடன். அவன் பின்னால் ஒரு இளம் பெண் வெளியே வந்தாள். அது சயூரி. அந்த சயூரி பிறைசூடனை கண்ட அனைவரும் அவர்களையும் தங்களோடு வந்த பிறைசூடன் சயூரியையும் மாறி மாறி பார்த்து வியந்தனர். அந்த குடிசையிலிருந்து இதோ வெளியே வருகிறார் ஒருவர். அவர் சயூரியின் தாத்தா. அவரை கண்டதும், தாத்தா நீங்களா? வியப்போடு சயூரி கேட்க, அப்பா நீங்களா? சயூரியின் அம்மாவும் கேட்க மற்றவர்கள் ஒன்றும் புரியாமல் விழித்தனர். அப்போதுதான் தங்கள் அருகில் நின்று கொண்டிருந்த அருவங்களான பிறைசூடனும் சயூரியும் தங்களிடமிருந்து விலகி அந்த குடிசையிலிருந்து வெளியே வந்த பிறைசூடன் சயூரியோடு இணைவது போல் பிறைசூடனுக்கும் சயூரிக்கும் தோன்றியது. குடிசையிலிருந்து வெளியே வந்த அந்த சயூரியின் விழிகள் சாதாரண விழிகளாக இருந்தது. தன் மகனை போன்றே இன்னொருவன் நிற்பதை கண்டு வியந்த பிறைசூடனின் அப்பா, நீங்க எல்லாம் யாரு என்று கேட்டார். அத தாத்தா சொல்லுவாரு என்றான் குடிசையிலிருந்து வெளியே வந்த பிறைசூடன். இவரா உங்க தாத்தா? சயூரி கேட்டாள். ஆமா, என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பாவோட அப்பா, என்னுடைய மனைவி சயூரியோட அம்மாவோட அப்பாவும் இவர்தான். சின்ன வயசுலயே நாங்க எங்க அப்பா அம்மாவை இழந்துட்டோம். எங்க ரெண்டு பேரையும் வளர்த்தது எங்க தாத்தா தான். பிறைசூடன் பிறந்த அன்னைக்கு தான் நானும் பிறந்தேன். அதே மாதிரிதான் சயூரி பிறந்த அன்னைக்கு தான் என் மனைவி சயூரியும் பிறந்தா. நாங்க ரெண்டு பேரும் உங்க பாதுகாவலர்கள். எங்களால நேர்ல வந்து உங்களுக்கு உதவ முடியாது. அதனாலதான் எங்கள ஒரு பாதிய அருவமா உங்களுக்கு துணையா அனுப்பி வச்சோம். சத்தியமா எங்களுக்கு எதுவும் புரியல என்றான் பிறைசூடன். பிறைசூடா, இதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். நீங்க எல்லாரும், அதாவது இங்க வந்திருக்கிற நீங்க எல்லாரும் கோட்டையூரை சேர்ந்தவங்க தான். உங்க முன்னோர்கள் கோட்டையூர்ல வாழ பிடிக்காம இல்ல ஏதாவது ஒரு காரணத்தினால இங்க இருந்து இடம் பெயர்ந்து போயிட்டாங்க. ஆனா இந்த கோட்டையூருக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. இந்த கோட்டையூர் குலதெய்வத்துக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்கு. அந்த சக்தி இப்ப பல தீய சக்திகளால கட்டுப்படுத்தப்பட்டு பல ஆயிரம் ஆண்டுகளா பாதி சக்தியில தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனாலும் நமக்காக அவளால முடிஞ்சதை அவ செஞ்சுட்டு தான் இருக்கா. அதுல ஒண்ணுதான் இந்த கோட்டையூர்ல பிறந்த எங்களுக்கு இருக்கிற அதீத சக்திகள். இந்த சக்திகள் எங்க சாயல்ல பிறக்கிற கோட்டையூரை பூர்வீகமா கொண்டவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு 10 வயசுக்கு அப்புறமா தான் எங்களால எங்க சாயல்ல பிறந்தவங்களுடைய நிழலா ஒரு பாதுகாவலா அவங்க கூட போய் சேர முடியும். எங்க பாதி சக்திய அவங்களுக்கு பாதுகாவலா எங்களால அனுப்ப முடியும். இதெல்லாம் நம்ம குலதெய்வம் நமக்காக தர்ற சில சக்திகள் மட்டும்தான். நம்ம மனபலமும் அதோடு சேர்ந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டா மட்டும்தான் நம்மால அதிசயங்களை செய்ய முடியும். நான் சொல்ற எல்லாம் உங்களுக்கு தெளிவா புரியாட்டி கூட ஏதோ சிலது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ சிலது இல்ல தாத்தா, முழுசாவே புரிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம். எங்க சாயல்ல கூட இங்க யாராவதெல்லாம் இருக்காங்களா? புகழேந்தி கேட்டான். இல்ல புகழ், பிறைசூடன், சயூரி, அப்புறம் நான், நாங்க 3 பேர் மட்டும்தான் இருக்கோம். அதுல சயூரி தாத்தா இப்ப இறந்துட்டாரு. இல்ல, வேங்கை வேந்தன் அவரை கொன்னுட்டான். இது கோட்டையூரா? மகிழன் கேட்டான். இது கோட்டையூர் இல்ல, கோட்டையூரை விட்டு தள்ளி இருக்கிற ஒரு சின்ன கிராமம். நாங்க எல்லாருமே கோட்டையூர் வாசிகள் தான். ஆனா கோட்டையூர்ல நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக செயல்படுறவங்க. அதனாலதான் தன்னந்தனியா இந்த காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். தீமைகளை எதிர்த்து போராடவும் அழிக்கவும் நாங்க எங்களை தயார்படுத்திக்கிட்டு உங்க வரவுக்காக காத்திருக்கோம். குடிசையிலிருந்து வெளியே வந்த அந்த பிறைசூடன் மார்பை விரித்து மிகவும் கம்பீரமாக நிற்கிறான். அவனை ஏற இறங்க பார்த்தபடியே, தாத்தா சொல்றத வச்சு பார்த்தா உங்களுக்குள்ள ஏதேதோ சூப்பர் பவர் இருக்குன்னு தோணுதே, புகழேந்திதான் கேட்டான். இல்லன்னு பொய் சொல்ல விரும்பல. உங்களை விட எங்களுக்கு சக்தி கொஞ்சம் அதிகம்தான். ஆனா எனக்குள்ள இருக்கிற அதே சக்தி பிறைசூடனுக்கு இருக்கு. என் மனைவி சயூரிக்கு இருக்கிற அதே சக்தி நீல விழிகளுடைய இந்த சயூரிக்கும் இருக்கு. மத்தவங்களுக்கெல்லாம் எங்க அளவு சக்தி இல்லாட்டி கூட உங்க மனபலம், அதுதான் பெரிய சக்தி. அதை வச்சு எந்த சூப்பர் பவரையும் எதிர்த்து நிக்கலாம். நாம இப்போ எந்த தீய சக்திக்கு எதிரா போராட போறோம்? மகிழன் தான் கேட்டான். கோட்டையூர் அரசன் வேங்கை வேந்தனையும் அவனை சேர்ந்தவங்களையும் தான் நாம எதிர்த்து போராட போறோம், தாத்தா கூற. அப்படின்னா கோட்டையூர் அரசன் நல்லவன் இல்லையா? கஸ்தூரி தான் கேட்டாள். எப்படி நல்லவனா இருக்க முடியும்? இந்த நீல விழி அழகி சயூரிய பலி கொடுக்க துடிக்கிற அவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? ஆனா பாவம், இந்த நீல விழி அழகி ஒரு சாதாரண பொண்ணு இல்லைன்னு அவனுக்கு தெரியல. அதே மாதிரிதான் அதீத சக்திகளை தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற இவளுடைய கணவன் பிறைசூடனும் அவ்வளவு லேசுப்பட்டவன் இல்லைன்னு பாவம் அவனுக்கு தெரியல. இவன் கூட நன்மைய விரும்புற நாங்களும் ஒண்ணு சேர்ந்தா அவனுடைய அழிவுன்னு பாவம் அவனுக்கு தெரியல. இதையெல்லாம் விட மேல அந்த அரண்மனையில ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு. அததான் அரண்மனைக்குள்ள அடைச்சு வச்சு தங்களுடைய தேவைக்கு ஏத்த மாதிரி அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த தீய சக்திக்கு தான் பருவம் அடைஞ்ச பெண்களை பலி கொடுக்கறாங்க. அந்த தீய சக்திக்கு தான் இந்த நீல நிற கண்ணுடைய சயூரியையும் பலி கொடுத்து ஏதோ பெரிய சக்தியை அடைய கோட்டையூர் அரசன் ஆசைப்படுறான். அது வெறும் ஒரு ஆசை இல்ல, பேராசைன்னு அவனுக்கு தெரியல. அதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டாமா? காலம் தாழ்த்தாம நம்ம உடனே கோட்டையூர் போலாம். சிந்து உயிர் கூட ஆபத்துலதான் இருக்கு. தாத்தா கூற, தாத்தா, இப்பதான் என்னுடைய மனசுக்குள்ள பெரிய ஒரு சந்தேகமே உருவாகுது. கோட்டையூருடைய விடிவு காலம் ஆரம்பமாக போகுதுன்னு எங்களுக்கு வழிகாட்டுன அந்த பறவை சொல்லிச்சு. அப்படி இருக்க நாம கோட்டையூர் அரசனை எதிர்த்து போராடுறோம்னா கோட்டையூர் அரசன் உண்மையான அரசன் இல்லையா? இல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளா கோட்டையூரை அவனுடைய பரம்பரை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. அரச பரம்பரைய அடியோட அழிச்சிட்டோம், இனி கோட்டையூர் நமக்கு தானு அவனுடைய பரம்பரையை சேர்ந்தவங்க முன்னாடி நினைச்சாங்க. ஆனா முழுமையா அரச பரம்பரை அழிக்கப்படல. அதுல இருந்து சில பேர் தப்பிட்டாங்க. அரச பரம்பரையை சேர்ந்தவங்க இப்பவும் கோட்டையூரை தாண்டி பல இடங்கள்ல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அது அவனுடைய முன்னோர்களுக்கு பிற்காலத்துலதான் தெரிய வந்தது. அப்படின்னா கோட்டையூருடைய குலதெய்வம் அம்மா அகலிகை இல்லையா? இல்ல, நம்ம குலதெய்வம் அது மனித தெய்வம் கிடையாது, உண்மையான ஆதிபராசக்தி. இங்க அவளுடைய இன்னொரு உருவமா அவ வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுடைய அந்த சக்தியில பாதிய சூழ்ச்சியால கட்டுப்படுத்தி கோட்டையூர் குலதெய்வம் அம்மா அகலிகைன்னு சொல்லி அந்த போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற தீய சக்தியுடைய பாதத்துல வச்சிருக்காங்க. அந்த தீய சக்தியுடைய சக்தியை பெருக்கத்தான் அவங்க குல பெண்களையே பலி கொடுக்கறாங்க. அந்த பலியை நிறுத்தணும்னா உண்மையான கோட்டையூர் அரச பரம்பரையிலிருந்து வந்த நீல விழிகளுடைய பொண்ண பலி கொடுக்கணும். அதுக்கான முயற்சி பல ஆயிரம் ஆண்டுகளா நடக்குது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு பலிய வேங்கை வேந்தனுடைய பரம்பரையால கொடுக்க முடியல. அதனாலேயே நம்ம ஆதி பராசக்தியுடைய பாதி சக்தியை மட்டும் கட்டுப்படுத்த முடிஞ்ச அவங்களால மீதி சக்தியையும் கட்டுப்படுத்த முடியல.
அவங்க குல தெய்வத்துடைய சக்திய அதிகப்படுத்தவும் முடியல. இப்போ அடிபட்டு கிடக்கிற நம்ம குலதெய்வத்தோட பாதி சக்திய நம்ம மீட்டெடுக்க போறோம். மீட்டெடுத்துட்டா போலிகள் எல்லாம் அழிஞ்சிடும். கோட்டையூர் உண்மையான கோட்டையூர் அரச குடும்பத்துக்கு சொந்தமாயிடும். கோட்டையூருடைய விடிவு காலம் அப்பதான் ஆரம்பமாகும். இததானே தாத்தா நீங்க முன்னாடியே சொல்லி இருக்கணும். நாங்களும் வேங்கை வேந்தன் தான் கோட்டையூரோட உண்மையான அரசன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அம்மா அகலிகை தான் கோட்டையூருடைய குலதெய்வம்னு நினைச்சிட்டு இருக்கோம். மகிழன் கூற, இல்லப்பா, கோட்டையூரோட குலதெய்வம் ஆதிபராசக்தி. அவளை நாங்க இங்க குடி வச்சிருக்கோம். நாம் ஆதிபராசக்தியை வணங்கிட்டு கோட்டையூர் புறப்படலாம். அந்த வேங்கை வேந்தனுக்கு நல்ல பாடத்தை புகட்டணும். அது மட்டும் இல்ல, அம்மா அகலிகையுடைய திருவிழா முடிஞ்சு 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள்ல சயூரியா அவங்க பலி கொடுத்தாகணும். அதுக்கான ஏற்பாடுகள் தான் அரண்மனையில நடந்துட்டு இருக்கு. அப்படியா? இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாம போச்சே. புகழேந்தி வியப்போடு கூற, அது வெளியில தெரியாம அவங்க பாத்துக்கிட்டாங்க. ஆனா தாத்தா, எங்களுக்கு வழிகாட்டிட்டு வந்த அந்த பறவை அது இறந்து போச்சே. சிறிது வருத்தத்தோடு சயூரி கூற, அந்த பறவையுடைய உடல்ல புகுந்து உங்களுக்கு வழிகாட்டினதே நான் தான். அந்த பறவை நான் தான். தாத்தா புன்னகையோடு கூற அனைவரும் தாத்தாவை வியப்போடு பார்த்தனர். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.